வணக்கம் வணக்கம். திருப்பூர் கூலிப்பாளையம் நார்த் ரோடு Renuga textiles, நம்மளோட சின்ன Renuga textiles கடையிலேருந்து. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கடையிலையும் எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் வச்சுருக்கோம். லோ ரேஞ்சில் இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் வச்சுருக்கோம். ஒரு சில கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கு 0 சைஸ்லேருந்து 20 சைஸ் 20 வயசு வரைக்கும் போடுற வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்துட்டு ஒரு capri set shorts with top இந்த மாதிரி வரும். ஸோ இதில் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு ப்ரீமியம் ஒரு கிராண்ட் லுக்கில் ஒரு frock, so high range. So இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுவும் ஒரு ப்ரீமியமான ஒரு ஹை ரேஞ்ச் ஸ்கர்ட் அந்த மாதிரியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு செம்ம கிராண்டான ஒரு பார்ட்டி வேர். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸும் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுவும் ஒரு கிராண்டான கலெக்ஷன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரில் ஸ்லீவ் வச்சுட்டு ஒரு பியூட்டிஃபுல் டிசைனில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் பேசிக் மாடல், ஸோ ஒரு பிறந்த குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்கர்ட் ப்ளஸ் இதில் ஒரு ஷார்ட்ஸ் வந்துடும், மேலே ஒரு கேப் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டைலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது அகைன் ஒரு காப்ரி ஷர்ட் ஸ்டைல்லையும் ப்ளஸ் ஷார்ட்ஸ் இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதுலேயும் நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது ரீசெண்ட் டைம்ஸில் எல்லாரும் விரும்பி யூஸ் பண்ணக்கூடிய சில்க் ஃப்ராக், இந்த ஸ்டைலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ காப்ரி ஷர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா coat model with pant. So இதுலேயும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் மட்டும் இல்லாமல் வேறு டிசைன்ஸ் கோட் வித்தவுட் கோட் நிறைய டிசைன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது டாங்கிரிலே வந்து பார்த்தீங்கன்னா வித் ஸ்கர்ட். ஸோ இதில் அட்ஜஸ்டபிள் ஸ்ட்ராப் அதோட வந்துடும். ஸோ ஹைட் நமக்கு வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், லாங்காக வேணாலும் வச்சுக்கலாம், ஷார்ட்டாக வேணாலும் வச்சுக்கலாம். இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு கோட் மாடல்லே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வித் ஸ்கர்ட். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸோட பார்த்தோம், பேண்ட்டோட பார்த்தோம். இது வந்து ஸ்கர்ட்டோட வந்துடும். ஸோ இதுலேயும் நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்காக வேணும்னா பார்த்தீங்கன்னா காட்டன் ஃப்ராக், சும்மா வீட்டில் ரஃப் யூஸ் போகிற மாதிரி காட்டன் ஃப்ராக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நெட்டட் மாடலில் வேணும்னாலும் நெட்டட் டிசைனில் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் சைஸஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி கலெக்ஷன் வேணாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடுத்த சைஸ், கொஞ்சம் பிக் சைஸ் கேர்ள்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் லைட் வெயிட்டில் சூப்பர் டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஸ்கர்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது ஒரு நியூ டிசைன், ஆப்கானி சூட்டுன்னு சொல்லுவாங்க, பட்டியாலா டைப்பில். பட் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வரும். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க வந்து பெரியவங்க போடுற வரைக்கும் சைஸஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது ஒரு ஃப்ராக் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஸ்லீவ். இந்த ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா தெரியும், பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேயுமே நம்மக்கிட்ட கலர்ஸ் அண்ட் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரீமியம் லுக்கில் இருக்கும், வித் சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும், சாட்டின் ஃபேப்ரிக்கில் இருக்கும். ஸோ அடுத்து ஒரு காப்பி செட். முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தோம். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வித் பேண்ட்டோட வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக் ஸ்டைலில் இருக்கும். ஸோ இந்த காப்பிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நெட்டட் ஃப்ராக்கில் வித் மல்டி கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சாஃப்ட் நெட்டட், எங்கேயாவது குழந்தைங்களுக்கு உறுத்துற மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் வந்து நம்ம எதுவுமே வந்துட்டு யோசிக்க வேண்டியதில்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்தது ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். ஸோ ஒரு ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் எடுப்பாத ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது, கலர்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மாடல்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது வித் பப் ஸ்லீவோட. குவாலிட்டி கேரண்டி, நம்மக்கிட்ட எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் கண்டிப்பாக அதில் குவாலிட்டி இருக்கும். ஸோ பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்லேயே பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரில் வச்ச மாதிரி. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சைஸஸ் 20லேருந்து பார்த்தீங்கன்னா 40 சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் கலர்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது மிடி மாடல். மிடி மாடல் வேணும்னாலும் பேசிக் மாடல்லேருந்து இந்த மாதிரி கிராண்டான மாடல். ஸோ சாரி, ஸ்கர்ட் விழுந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்கர்ட் எடுப்பான். ஸோ இந்த மாதிரி கிராண்டான மாடலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சரி, ஷோ பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி கிராண்டான மாடலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பெரியவங்களோட ஆப்கானி ஷூட் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி பெரியவங்க சைஸ்க்கும் நம்மக்கிட்ட ஆப்கானி ஷூட் அவைலபிளாக இருக்குது. டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிம் அண்ட் ஃபிட்டாக வந்துடும். பாட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அகலமான டிசைனில் கொடுத்துருப்பாங்க. வித் லெக்லையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். ஸோ இதுவும் ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்கும். ஸோ அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோட் மாடல்லே உங்களுக்கு டெனிமில் ஜீன்ஸில் வேணும்னாலும் ஹெவி டெனிமில் ஜீன்ஸ்லேயும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் சைஸஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது பெரிய பொண்ணுங்க, பிக் கேர்ள் சைஸ். இந்த மாதிரி சைஸஸ்லேயும் நம்மக்கிட்ட கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கிராண்டான ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும்.
ஸோ அடுத்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க சில்க் ஃப்ராக். ஸோ இதில் நம்மக்கிட்ட இப்போதைக்கு கலெக்ஷன் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷனுக்கு மட்டும் நம்ம ஆஃபர் கொடுக்க போகிறோம். சில்க் ஃப்ராக்ல நீங்கள் எது எடுத்தீங்கனாலும் 30% வரைக்கும் நம்மக்கிட்ட ஆஃபர் கொடுக்க போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த கலெக்ஷன் கொண்டு வர போகிறோம். ஸோ இப்போ இருக்கிற கொஞ்சம் இருக்கிற பீசஸ்க்கு ஸோ இமிடியேட்டாக வந்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்காக இந்த ஆஃபர்ஸ் வந்துட்டு கொடுக்க போகிறோம். சில்க் ஃப்ராக்ல நீங்கள் எது எடுத்தீங்கனாலும் கேரண்டியாக 30% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்க போகுது. ஸோ தேவைப்படுறவங்க சீக்கிரமாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷனை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடி மாடலும் இருக்குது. ஸோ இதுலேயும் கலர்ஸும் கொஞ்சம் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த சில்க் ஃப்ராக் எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் கிடைக்க போகுது. 30% மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. 30% கேரண்டியாக உங்களுக்கு ஆஃபர் கிடைக்க போகுது. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா கிராண்டாக வேணும்னாலும் கிராண்டான கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை விட ஒரு ப்ரீமியமான பார்ட்டி வேர் அந்த மாதிரி வேணும்னாலும், ஒரு ஷோரூம் குவாலிட்டியில் வேணும்னாலும் அந்த கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம ஷோரூமை விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் பார்க்கும்போதே தெரியும், இதோட ப்ரீமியம் லுக் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பாஸ் பண்ணி பார்க்க போகிறோம்னா கேர்ள்ஸ் கலெக்ஷன் பார்த்தோம். ஸோ அதில் பாய்ஸ் கலெக்ஷன் ஸ்டார்டிங் மீடியம் ரேஞ்சில் வந்துட்டு இதுலேயும் நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஹை ரேஞ்ச் வரைக்கும் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற ஐட்டம்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நம்ம ஷாப்லையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் ஷர்ட் மட்டும் வேணுன்னா ஷர்ட் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குர்தா மாடல் வேணும்னா லெனினில் பியூர் லெனின் சாஃப்டாக அவ்வளோ ஒரு சைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி மெட்டீரியல் நம்மக்கிட்ட குர்தாஸ் இருக்குது. ஸோ குர்தா வேணும்னாலும் குர்தாஸ் வாங்கிக்கலாம். ஷர்ட் மட்டும் வேணும்னாலும் ஷர்ட் மட்டும் வாங்கிக்கலாம். ஆஃப் ஸ்லீவ் வேணும்னா ஆஃப் ஸ்லீவ் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஸ்லீவ் வேணும்னா ஃபுல் ஸ்லீவ் அவைலபிளாக இருக்குது. சைஸஸ் இதுலையுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 0ல இருந்துட்டு ஸோ பெரியவங்க வரைக்கும் போடுற எல்லா சைஸஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஹேண்ட், ஆஃப் ஹேண்ட் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பிளாக், ஒயிட் உங்களுக்கு தேவைப்படுற அத்தனை கலரும் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட செட்ஸ் வேணும்னாலும் செட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பேண்ட்டு வித் ஷர்ட் வேணும்னாலும் பேண்ட் ஷர்ட் எடுத்துக்கலாம். ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் மீடியம் ரேஞ்சிலேருந்து ஹை ரேட் வரைக்கும் நமக்கு ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் ஷார்ட்ஸ் ப்ளஸ் ஷர்ட் வேணும்னாலும் அதுவும் இருக்குது. பேண்ட்டு ப்ளஸ் ஷர்ட் வேணும்னாலும் செட்டு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி லோ ரேஞ்ச் கோட் செட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி டங்கிரி மாடல் ஸ்டைலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டாக தான் வரப்போகுது. ஷர்ட் ப்ளஸ் ஷார்ட்ஸ் வரப்போகுது. ப்ளஸ் டிஷர்ட் ப்ளஸ் ஷார்ட்ஸ் இந்த மாதிரி செட்டில் வேணால் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கேஷுவலாக வீட்டில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஷார்ட்ஸ் ப்ளஸ் ஷர்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்க போகுது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நம்ம ஷாப்பில் எல்லா விதமான மக்களுக்கும் தேவைப்படுற ட்ரெஸ்ஸும் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செட்டாக வந்துடும். இந்த மாதிரி ஷார்ட்ஸ் ப்ளஸ் ஷர்ட் செட்டாக வந்துடும். ஸோ அடுத்தது உங்களுக்கு பேண்ட்டு மட்டும் வேணும்னாலும் பேண்ட்டு மட்டும் நம்மக்கிட்ட தனியாக அவைலபிளாக இருக்குது. ஷார்ட்ஸ் மட்டும் வேணும்னாலும் ஷார்ட்ஸும் நம்மக்கிட்ட தனியாக அவைலபிளாக இருக்குது. ஸோ ஷார்ட்ஸில் ஜீன்ஸில் வேணாலும் அவைலபிளாக இருக்குது. காட்டனில் வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது. அது போக உங்களுக்கு பேண்ட் மட்டும் வேணும்னாலும் பேண்ட்லையும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த பேண்ட்டெல்லாம் நீங்கள் தனியாக எடுக்கும்போது வித் ஹிப்பில் பெல்ட்டோட வந்துடும். எல்லா கலெக்ஷனுமே பெல்ட்டோட வந்துடும். லைக்ரா பேண்ட்ஸ் வேணும்னா லைக்ரா பேண்ட்ஸ் வாங்கிக்கலாம். கார்கோஸ், ஜீன்ஸில் கார்கோ வேணும்னாலும் பாய்ஸ்க்கு உண்டான கார்கோஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கார்கோஸ் எடுத்துக்கலாம். ப்ளஸ் பிளாக் ஜீன்ஸ் வேணும்னாலும் பிளாக் ஜீன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. காட்டன் பேண்ட் வேணும்னா காட்டன் பேண்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ லைக்ரால கிட்ஸ்க்கும் நம்மக்கிட்ட கிட்ஸ்க்கும் லைக்ரா அவைலபிளாக இருக்குது. ஹிப்பில் எலாஸ்டிக்கோட வேணும், அட்ஜஸ்டபிள் எலாஸ்டிக்கோட வேணும்னாலும் அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு பியூர் டெனிமில் ஹெவி மெட்டீரியலில் வேணும்னாலும் அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட ஹை ரேஞ்சில் வேணும்னாலும் ஒரு ஒரு பார்ட்டி, பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு ஹை ரேஞ்சில் ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஐட்டம்ஸ், ஒரு பியூர் மெட்டீரியலில் உங்களுக்கு கிராண்டான மெட்டீரியல் உங்களுக்கு கிடைக்கும் போது நிறைய கலர் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்து உங்களுக்கு கோட் மாடலில் கிராண்டான கலெக்ஷன் வேணும்னாலும் நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட் கோட் மாடலும் உங்களுக்கு கிடைக்கும். ஷார்ட்ஸில் கோட் மாடலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தது பிளேசர் மாடல் சொல்லுவாங்க. இந்த மாடலும் வந்துட்டு உங்ககிட்ட கிடைக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா 0 சைஸில் இருந்துட்டு ஒரு 15 வயசு பசங்க போடுற வரைக்கும் உண்டான சைஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டாக ஷார்ட்ஸ் ப்ளஸ் ஷர்ட் மட்டும் இருந்தால் போதும்னு கேட்குறவங்களுக்கும் நம்மக்கிட்ட ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். ஸோ பெரிய பசங்களுக்கு கோட், கிராண்டான கோட் மாடல் வேணும்னாலும் நம்மக்கிட்ட நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுலேயுமே நம்மக்கிட்ட சைஸஸ் அவைலபிளாக இருக்குது, டிசைன்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான கோட். ஸோ இந்த மாடல்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ பெரிய பசங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேசர்ஸ் வேணும்னாலும் பிளேசர்ஸ் பெரிய பசங்களுக்கும் நம்மக்கிட்ட பிளேசர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு jeans and denim pant, cotton பேண்ட்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே செட்ஸ் வரப்போகுது. So double pocket, shining colours எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நம்ம ஷாப்லையும் எல்லா டிசைன்ஸும் எல்லா கலர்லையும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி உங்களுக்கு தேவைப்படுற ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. உங்களோட ஆதரவை தொடர்ந்து நமக்கு கொடுங்க. வாழ்த்துங்கள், வளருவோம்.